தான் படித்த படிப்பையும் தனக்கு கிடைத்த பட்டத்தையும் தான் பெற்ற பதவியையும் நாட்டு மக்களுக்காக விட்டுக் கொடுத்து சாமானியனாக இருந்து இந்த மக்களுக்காக போராட களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கும் அண்ணாமலை தான் தமிழ்நாட்டின் ஹீரோ. நீங்கள் எல்லாம் அந்த ஹைச் எடுத்துட்டு இசட் போட்ட ஜீரோ. நடிக்கும் துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வர காத்திருக்கும் நடிகர் விஜய் அவர்களே, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒரு உண்மையான நேர்மையான அரசியல் தலைவன் நமக்கு கிடைக்க மாட்டானானு, நம்ம பிள்ளை நம்ம அண்ணன் நம்ம தம்பின்னு ஒருத்தன் வந்துட மாட்டானான்னு தமிழக மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்களே, தமிழகத்துல அப்படி ஒரு நிகழ்வு நடந்த ஒரு மாபெரும் தலைவனை இந்த தமிழ்நாடு அடையாளம் கண்டது உங்களுக்கு தெரியாதா? நீங்க அரசியல் வர்றதுக்கு காரணமாகவும் உங்களுக்கு மூலதனமாகவும் அமைந்திருப்பது உங்களது ரசிகர்கள். ஒரு நடிகராக இருந்து ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி அவர்களை பயன்படுத்தி அரசியல் களம் காணும் நீங்கள் தமிழகத்தில் சாதித்த ஒரு ஐபிஎஸ் என்பவர் இருப்பதை மறந்து பொது மேடையில் இதை சொல்வது மாபெரும் தவறு என்றுதான் நாங்கள் கர்வத்தோடு சொல்லுவோம். ஏன் அண்ணாமலை ஐபிஎஸ் ஐ பார்த்து கூட உங்களுக்கும் நம்மளால் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் வந்திருக்கணும் நாங்க சொல்லுவோம். நீங்க சொன்னீங்களே உச்சபட்சத்துல இருந்ததை நான் விட்டுட்டு வந்திருக்கேன்னு, கிடையாது. அறிவாலையும் படிப்பாலையும் திறமையாலையும் தன்னுடைய சாமானியனாக இருந்து தன்னுடைய திறமையால மட்டுமே முன்னேறி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ற உச்சபட்சத்தில் இருந்து அதை விட்டுட்டு வந்தாரே தமிழக மக்களை காப்பாத்த, அதை விடவா நீங்க செய்யற தியாகம் பெருசு. நீங்க நடிகராய் இருந்து ரசிகர் கூட்டத்தை உருவாக்குனவருங்க. அண்ணாமலை ஐபிஎஸ் என்பவர் ஒரு சாமானியனாக இருந்து உங்களை விட ஒரு மடங்கு சேர்த்த ரசிகர் கூட்டத்தை தனக்காக அரசியலில் உருவாக்கி காட்டிய ஒரு ஹீரோனா அண்ணாமலை ஐபிஎஸ் தான் நாங்க சொல்லுவோம். முதல்வன் படத்தை உதாரணம் காமிச்சு உங்களோட ஒப்பிட்டு பேசுறீங்களே, முதல்வன் படம் என்பதை தாண்டி அந்த படம் உருவாகி இருபது வருடங்களை கடந்து அது போன்று ஒருவன் கிடைக்க மாட்டானான்னு தமிழக மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும் போது அப்படி ஒரு தலைவனை தமிழ்நாடு அடையாளம் கண்டது என்றால் அந்த படத்திற்கும் அந்த கதாபாத்திரத்திற்கும் பொருத்தமான ஒரே நபர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் என்பதுதான் சத்தியம். உங்களை மாதிரி உங்களுக்கு இருக்க ரசிகர் பட்டாளங்கள் மட்டும் இல்லாம அண்ணாமலை ஐபிஎஸ்ற்காக ஒரு மடங்கு சேர்த்த ரசிகர் பட்டாளம் சூழ்ந்திருக்கும் நாடு தமிழ்நாடு. இதை நான் சொல்லல, தமிழ்நாட்டு மக்களே சொல்றாங்க. மக்களோட பணம் ஒரு பைசா கூட வேணான்னு சொல்றீங்களே, மக்களோட பணத்துல தானே உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையும் ரிக்ஷா ஓட்டுறதுல இருந்து ஆட்டோ ஓட்டுறதுல இருந்து கடை வச்சிருக்கவங்க வந்து பணக்காரங்கள்ல இருந்து அத்தனை பேரும் உங்களுக்கு ரசிகராக இருந்து கொட்டி கொடுத்த டிக்கெட் பணத்தில் தான் உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையும் அதில் சேர்த்த பணத்தை வைத்துதான் கோடி கோடியாக கொட்டி நீங்கள் செய்ய காத்திருக்கும் அரசியலும் இருக்கின்றத தமிழக மக்கள் சிந்திக்காம போயிருவாங்களா? தமிழக மக்களை பொறுத்தவரை தான் படித்த படிப்பையும் பட்டத்தையும் பதவியையும் விட்டுவிட்டு ஒரு சாமானியனாக வந்து நின்று தமிழக மக்களுக்காக போராட களத்தில் நின்று அரசியலை முன்னெடுத்து சாதித்துக் கொண்டிருக்கும் அண்ணாமலைதான் தமிழக அரசியலின் ஹீரோ. இதை நான் சொல்லவில்லை, இன்று தமிழகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அண்ணன் விஜய் அவர்களே, தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் யார் ஹீரோ என்பதை நீங்கள் தெரிந்திருந்தும் தெரியாதது போல் பேசுவது மேலும் நீங்கள் சிறந்த நடிகர் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது.